நூத்தி பத்தொன்பது ஒன்று முதல் இருபத்தி நான்கு வரை கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள் அவர்கள் அநியாயம் செய்வதில்லை அவருடைய வழிகளில் நடக்கிறார்கள் உமது கட்டளைகளை நாங்கள் கருத்தாய் கை கொள்ளும்படி நீர் கற்பித்தீர் உமது பிரமாணங்களை கை கொள்ளும்படி என் நடைகள் ஸ்திரப்பட்டால் நலமாயிருக்கும் நான் உம்முடைய கற்பனைகளை எல்லாம் கண்ணோக்கும் போது வெட்கப்பட்டு போவதில்லை உம்முடைய நீதி நியாயங்களை நான் கற்றுக்கொள்ளும் போது செம்மையான இருதயத்தால் உன்மை துதிப்பேன் உமது பிரமாணங்களை கை கொள்ளுவேன் முற்றிலும் என்னை கைவிடாதையும் வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான் உமது வேத வசனத்தின்படி தன்னை காத்து தானே என் முழு இருதைத்தோடும் தேடுகிறேன் என்னை உமது கற்பனைகளை விட்டு தப்ப விடாதையும் நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன் கர்த்தாவே நீர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் உம்முடைய பிரமாணங்களை எனக்கு போதியும் உம்முடைய வாக்கின் நியாய தீர்ப்புகளை எல்லாம் என் உதடுகளால் விவரித்திருக்கிறேன் திருளான செல்வத்தில் கலிகூறுவது போல நான் உமது சாட்சிகளின் வழியில் கழிகூறுகிறேன் உமது கட்டளைகளை தியானித்து உமது வழிகளை கண்ணோக்குகிறேன் உமது பிரமாணங்களின் மனமகிழ்ச்சியாயிருக்கிறேன் உமது வசனத்தை மறவேன் உமது அடியனுக்கு எனக்கு அனுகூலமாயிரும் அப்பொழுது நான் பிழைத்து உமது வசனத்தை கை கொள்ளுவேன் உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தரலும் பூமியிலே நான் பரதேசி உமது கற்பனைகள் எனக்கு மறையாதையும் உமது நியாயங்களின் மேல் என் ஆத்துமா எக்காலமும் வைத்திருக்கிற வாஞ்சையினால் தோய்ந்து போகிறது உமது கற்பனைகளை விட்டு வடிவிலகி சபிக்கப்பட்ட அகங்காரிகளை நீர் கடிந்து கொள்கிறேன் நிந்தையையும் அவமானத்தையும் என்னை விட்டு அகற்றும் நான் உம்முடைய சாட்சிகளை கை கொள்ளுகிறேன் பிரபுக்களும் உட்கார்ந்து எனக்கு விரோதமாய் பேசிக்கொள்ளுகிறார்கள் உமது அடியனோ உமது பிரமாணங்களை தியானிக்கிறேன் உம்முடைய சாட்சிகள் எனக்கு இன்பமும் என் ஆலோசனை இருக்கிறது என்றார் என்பதே ஆமேன்